அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் மாதம் ஆரம்பிக்கும் போதுல சிம்மத்திலையும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பின், இன்னும் சொல்ல போனா 15ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு மேல கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அதே சிம்மத்துல சுக்கிர பகவான் இருக்கிற, சாரி புதன் பகவான் இருக்கார். செப்டம்பர் 12க்கு அப்புறம் புதன் பகவானானவர் கன்னி வீட்டுக்கு மாறுறார். சிம்மத்திலே கேது பகவான் இருக்கார். செவ்வாய் பகவானானவர் கன்னி வீட்டுல இருக்கிற செவ்வாய் பகவான் செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்கார். இந்த கடக ராசியில இருக்கிற சுக்கிர பகவானான செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வரார். மற்றபடி சனி பகவானும் குரு பகவானும் அதே மிதுன வீட்டிலும் மீன வீட்டிலும் இருக்காங்க. அவர் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ராகு பகவானும் கும்ப வீட்டுல இருக்காங்க. சந்திரனானவர் எல்லா இடங்களிலும் சஞ்சாரம் செய்யப்படுகிறார். சோ இதுதான் இந்த கிரக காலகட்டங்கள் இருக்கும் நிலையும், இந்த மாசத்துல எந்தெந்த இடத்துல மாறப்போகுது அப்படிங்கிற நிலையும். இந்த காலகட்டத்துல எந்த மாற்றங்களால பொதுவான தகவல்னு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, தொழிலதிபர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு வேணா சிம்மம் வரப்போற, சிம்மத்துல இருக்கிற சூரிய பகவான் கன்னிக்கு வரப்போறார். சோ தொழில்ல இருக்கிறவங்க அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லுவாங்களே, பெரிய பிசினஸ் மேனா இருந்தா எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி வேலை ஆட்களுக்கு இந்த நேரத்துல முதலாளிகள் பெரிய அளவுல உதவியா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கே பொதுவா தெரியும், அவங்க வந்து கொடுக்கணுங்கிற நேரத்துல கொஞ்சம் கிளாஷ் ஆகும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வேலையில ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட இணைய போறார். சோ யாருக்கு வேலை போகும், யாருக்கு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. சோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற நகைக்கடை, பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற துணிக்கடை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி, லாபம் இல்லாம நஷ்டத்துக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். அதே மாதிரி சூரியன் கேது பிளஸ் சுக்கிரன் கேது ஒரு சிறு காலம் நடக்குது. ஸோ பெரிய பிரபலமான அரசியல்வாதியோ இல்ல பிரபலமா இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலையோ யாருக்கோ ஒரு பாதிப்பு, உடல்நல பாதிப்போ இல்ல சுற்றுச்சூழல் ரீதியா ஏதாவது ஒரு பாதிப்போ அமைப்பு ஏற்படலாம். அதாவது ஒரு பாதிப்பு கண்டிப்பா. ஏன்னா சூரியன் கேதுவும் சுக்கிரன் கேதுவும் இணையும் போதுல பிரபலத்துவத்துல இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா இருக்கிறவங்க, ஏன்னா சூரியன்கிறது அரசியல், சுக்கிரன்கிறது பிரபலத்துவம். சோ இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கும். தலைமை பண்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அரசாங்கமே ஒரு பாதிப்புல உள்ளாகும் அப்படிங்கறத சொல்லலாம். இந்த சூரியன் கேது ஆவணி மாதம் முழுக்க இருக்கும். செப்டம்பர்ல சூரியன் கேது ரொம்ப நெருங்கி வருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இல்லாம தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. மார்க்கெட்டிங் எல்லா விஷயமுமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது பொது தகவல். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கும் சூரிய பகவான் செப்டம்பர் 15க்கு அப்புறம் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்க போகுது. அதே மாதிரி செப்டம்பர் 12ஆம் தேதி சுக்கிர பகவான் ராசிக்கு 8ல வரப்போறார். அப்படிங்கும் போதுல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஏதாவது வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள், வழக்கால் மன்றம் போற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான பிரிவு, இல்லாட்டி தொழிலில் இத்தனை நாள் நல்லா உங்களுக்கு கஸ்டமர்ஸோ இல்லை உங்களுக்கு யாராவது இந்த சேல்ஸ் பண்ணியிருப்பாங்களா மார்க்கெட்டிங் டீம், அந்த டீமும் கூட சண்டை போடுறது, சேல்ஸ் நின்று போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு வர்றது தப்பு. அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் வர்றதும் தப்பு. அதான் அந்த தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவுங்கிறது பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி தந்தையோட உடல்நிலையை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் இந்த காலகட்டத்துல. ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான். ஸோ நேரடி சண்டையாவே நடக்கும். யாராவது ஒருத்தவங்க சும்மா இருந்தாலும் சொரிஞ்சு விட்டு போன கணக்குல ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க, உங்களை டென்ஷன் பண்ணி விட்டு போனோம் அப்படிங்கிறதுக்காண்டியே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தந்தை பக்கத்துல இல்லாம கொஞ்சம் வெளியில இருந்து வேலை பார்க்குற மாதிரி உள்ள சூழ்நிலையை ஏற்படுத்திக்கங்க. வீட்டுக்கு அவர் தூங்கினதுக்கு அப்புறம் கூட போகலாம், தப்பு இல்லை. சரிங்களா? அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களால் தேவையில்லை பல பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும் இளம் வயதினர். ராசியாதிபதி வக்ரம், சூரியன் பார்க்கிறார். ஸோ எதையும் துணிஞ்சு எடுக்கிற முடிவு வந்துடும். ஏன்னா 8ஆம் அதிபதி தான் உங்களுக்கு சூரியன். 7ஆம் அதிபதியா இருந்தா கூட அது வேற மாதிரி போகும். அப்ப எல்லா பிரச்சனைக்கும் தயார் நீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போதுல 5ஆம் அதிபதி 8க்கு போகும்போதுல தேவையில்லாத இழப்புக்களை கூட சந்திக்க நேரிடும். ஸோ லவ் ஃபெயிலியர் ஆகும், இல்லாட்டி அதை நீங்க ஸ்டெப் எடுக்கிறங்கிற பேர்ல எல்லாத்தையும் இழக்கிற தன்மை ஏற்படும். இல்லை வாக்குவாதம், வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடக்கும். சரிங்களா? செப்டம்பர் 8க்கு அப்புறம் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ஸோ பூமி ரீதியா இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வந்துடும். எல்லாமே உங்களுக்கு கண்ட்ரோல்ல வந்துடும், சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். வீடு கட்டுற அமைப்பா இருக்கட்டும், வீடு பால் காய்ச்சறதுக்குலாம் வந்துடுவீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து நேரடியா அதை மேசத்தை பாக்குறனால வீடு கட்டிட்டு இருக்க ரொம்ப நாளா தேங்கி கிடந்த வீட்டு ப்ராப்ளம், வீட்டு சம்பந்தப்பட்ட கடன், கால்நடை சம்பந்தப்பட்ட கடன், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் பாதிப்பா இருந்தது எல்லாமே சரியாகும், நீட்டா வந்துடும். காரணம் என்ன, செவ்வாய் குரு பகவானோட பார்வையில வர்றது நல்லது. 11ஆம் அதிபதி 10ல இருக்குது, இது அதோட சூப்பரான விஷயம். ஸோ தொழில லாபகரமான அமைப்புகள் ஏற்படும். என்னதான் உங்களுக்கு சேல்ஸ் டீம் வந்து உங்களுக்கு சரியா இயங்காட்டியும், உங்கள்கிட்ட மார்க்கெட்டிங்க்கு வர்றவங்க தப்பா இருந்தாலும், கிளைண்ட்ஸ் இது பாதிப்பா இருந்தாலும் தொழில்ல வருமானத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல இரண்டாம் தொழில், இரண்டாம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தன்மையை கொடுக்குற மாதிரி அமைப்பு தான். சரிங்களா?
குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் படிக்கும் மாணவர்கள் படிப்புல எந்த குறையும் இருக்காது, நல்ல முறையில தேர்ச்சி வரும். இன்னும் சொல்ல போனா விளையாட்டுத்துறையில தான் உங்களுக்கு அதிகமான இது வரும். விளையாட்டுத்துறை, அதே மாதிரி ஐடிஐ சம்பந்தப்பட்ட படிப்பு, தொழில்முறை கல்வியில இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். செவ்வாய் நேரடியா 4ஆம் இடத்தை பார்த்து குருவோட பார்வையில செவ்வாய் இருக்கிறது. தொழில்முறை கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்களுக்கு அதீத முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் எதை அந்த தேவையில்லாம பெரியவங்கள்ட்ட வாய் வாக்குவாதம் பேசி இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் அட்டன் பண்றவங்களா இருக்கும் பட்சத்தில் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் வந்து தேவையில்லாம வாய் வாக்குவாதம் பேசி நான் வந்து பெரிய ஆளு, என்ன யாரும் தெரியுமா அப்படின்லாம் பேசி உங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணிடுவீங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருந்துக்கோங்க, பட் இந்த நேரத்துல தலகணம் இருக்கக்கூடாது. ஏன்னா சனி நேரடியா சூரியனை தொடர்பு கொள்றதுனால தலகணம் அதிகமா இருக்கிறனால கல்லூரி மாணவர்களுக்கு, அதாவது இளம் வயதினர்களுக்கு, இந்த 20ல இருந்து 30 இருப்பாங்களே ரத்தம் சூடாகிற வயசு, அவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பா இருக்கும், அப்படி தலகணம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பு அதிகப்படியான அமைப்பு எதுன்னா சேல்ஸ் டீமுக்கு வேலைக்கு கிடைக்கும். அதே மாதிரி மார்க்கெட்டிங் டீமுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி பத்திரத்துறையில வேலை பார்க்குற மாதிரி அமைப்பு, எழுத்துத்துறையில வேலை பார்க்குற அமைப்பு, மீடியா துறையில வேலை பார்க்குற மாதிரி அமைப்பு, அதே மாதிரி ரைட்டர், இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ரைட்டர், இந்த மாதிரி உள்ள அமைப்புகள்ல வேலை கிடைக்கிற அமைப்பு, முழுக்க முழுக்க இந்த புதன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல 6ஆம் அதிபதி உங்களுக்கு புதன் தான். அவர் 8ல போறனால கேதுவோட இணையறனால அதை பற்றிய ஞானத்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுல எந்த பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் தந்தை தான். தந்தை அமைப்பை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். தந்தையால் அதிகப்படியான லாபம் அடையக்கூடியவர்களும் நீங்க தான், நஷ்டப்படக்கூடியவர்களும் நீங்க தான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்கோ அதுக்கேற்றாப்புலதான் லாப நஷ்டத்தை தீர்மானிக்கணும். ஸோ லாப நஷ்டத்தை பொறுத்தவரையும் உங்களுக்கு செயல்பாடு நல்ல முறையில இருந்தாலும் அதை நீங்க பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். படிப்பை பொறுத்தவரை ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கும். அதாவது கல்லூரி மாணவர்களா இருந்தாலும் சரி, பள்ளி மாணவர்களா இருந்தாலும் சரி, பிஜி ரிலேட்டடா போவீங்களா, அந்த ஹையர் ஸ்டடிஸ் ரிலேட்டடா அவங்களுக்கு உட்பட ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பவர்களுக்கு கூட இது அற்புதமான காலகட்டம் தான். ஒரு குறையும் வராது, சூப்பரா இருக்கும். ஏன்னா எல்லாமே சாட்டிஸ்ஃபைடா கொடுக்குற மாதிரி இருக்கும். படிப்பு எனக்கு ஞானம் அதிகமானவன் தான். ஏன்னா புதன் கேது இணைவு 8ஆம் இடத்துல சிம்மத்துல அதுவும். ஸோ இந்த அமைப்பு ஒண்ணு உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி காதல் அனுபவங்கள், அது லவ் சாட்டிஸ்ஃபை சக்சஸ் ஆகிற மாதிரி அமைப்பு. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்பு, கொடுக்கல் வாங்கல ரொம்ப நாளா பிரச்சனை இருந்த பணங்கள்லாம் கைக்கு வர்றது. ஸோ எல்லாமே சாதகமான அமைப்புகள்ல தான் இருக்கே ஒழிய பாதகமான அமைப்பு இல்லை. எங்கே பாதகமா இருக்குன்னா தொழில்ல, தந்தை விஷயத்துல.
ஸோ தந்தை மூலியமா ஏதோ ஒரு பாதகம் இருக்கும். அது எந்த பாதகமும் உறுதியா சொல்ல முடியாது. பாதகமும் இருக்கும், லாபமும் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புமே கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும். அதை கொஞ்சம் என்னங்கிறத பார்க்கணும். சரிங்களா? மற்றபடி கணவன் ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண்களிடம், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களிடம் கவனமா இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் நினைவு வரும். இப்பவுமே சுக்கிரன் புதன் நினைவு ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமா போனீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? மற்றபடி ஓரளவுக்கு பரவாயில்ல. சரிங்களா? கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருந்தா அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராசிக்கு 6ஆம் அதிபதி 8ல வரும்போதுல அது மூலியமா வழக்கு சம்பந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போற சூழ்நிலைகளை உருவாக்கி தரும், இழப்புகளை ஏற்படுத்தி தரும். சரியா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி எந்நேரமும் சுத்திக்கிட்டே இருக்கிறவர், அது ஒரு பிளஸ். அதனால உங்களுக்கு பெரிய லெவல்ல பாதிப்பு வராது. அப்ப இந்த செப்டம்பர் மாசத்துல அமாவாசை வர்ற காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதை மட்டும் பார்க்கணும். ஏன்னா சனி, சந்திரன், சூரியன் 3 பேரும் நேரடி தொடர்புல வரும்போதுல மனக்குழப்பமும் பதட்டமும் அதிகமா ஏற்படுறதுனால தவறான முடிவுகளை எடுக்கிறது, தவறான சிந்தனைக்கு போறது, தவறான வழிகாட்டுதலுக்கு போறது, இப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நீங்க பல பேருக்கு யோசனை சொல்லிக்கிட்டு இருந்திருக்கீங்க. அந்த யோசனைக்கு தகுந்தாற்போல் நீங்க நடந்துக்கணுமா இல்லையா? ஸோ இந்த காலகட்டம் நிறையா உங்களுக்கு மனக்குழப்பத்தால் தவறான சிந்தனைகளும் தவறான முடிவுகளும் எடுப்பீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி சுகர் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, உடல் உப்பிசம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கிறவங்க, அதே மாதிரி கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு வாட்டி டாக்டரை செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சிவியராகவே வேலை செய்யும். ஏன்னா சூரியன் சனி நேரடி தொடர்பு வரும்போது சோம்பேறித்தனம் அதிகமாகி உடல் உழைப்பு இல்லாதனால், கொழுப்பு வெளியேறாதனால் என் உடல் பாதிக்கப்பட்டது அப்படிங்கிற அமைப்பு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். கல்லூரி மாணவர்கள் கொஞ்சம் சேட்டை பண்ற மாதிரி இருக்கும். அதாவது காலேஜ்ல நான் தான் பெரிய கெத்து, அந்த ஒரு மிதப்பா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதுவும் யாரால? பெண்களால். இல்ல ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க இன்னொரு செக்டர்ல இருக்கிறவங்களோட வம்பிழுத்துக்கு இருக்கிறது. அதாவது அந்த காலேஜ்ல ஏன் டிபார்ட்மெண்ட் தான் பேசு, ஓன் டிபார்ட்மெண்ட் is dummy அப்படிங்கிற மாதிரி வம்பிழுக்கணும். இல்ல பெண்களால் வம்பு வரணும். இல்லாட்டி ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிற கேஜெட்னா என்ன, மொபைலாலேயோ பென்ட்ரைவாலேயோ இல்லை லேப்டாப்பாலேயோ சிஸ்டம் யூஸ் பண்றதுனால ஏதோ ஒரு ரூபத்துல இதனால வர ப்ராப்ளம். ஸோ அப்போ யாருக்கு அதிகமாக ப்ராப்ளம்? ஃபைனல் இயர் படிக்கிறவங்க கண்டிப்பாக ப்ராஜெக்ட்டுக்கு லேப்டாப் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அவங்களோட கேஜெட்ல ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? மற்றபடி வீடு கட்டுற அமைப்பு, வாகனம் சம்மந்தப்பட்ட அமைப்புலாம் பெரிய அளவுக்கு எதுவும் பாசிட்டிவா இல்லை. அதே மாதிரி திருமணம் சம்பந்த அமைப்புமே எதுவுமே பாசிட்டிவா இல்லை.
திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணத்தை இப்போதைக்கு யோசிக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை செவ்வாய் நீண்ட நாட்களுக்கு பிறகு சனியோட பார்வையில இருந்து வெளியில வரார். ஸோ ஓரளவுக்கு பரவாயில்ல. குருவோட பார்வையிலையும் செவ்வாய் இருக்கார். ஸோ எல்லாமே சாதகமான அமைப்பு தான். திருமண அமைப்பே கைகூடி வரும். ஏன்னா செவ்வாய் குருவோட பார்வையில வருவார்ல செப்டம்பர் 8க்கு அப்புறம். அதனால குருவோட பார்வைக்கு வரனால உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கைகூடி வரும். நல்ல படிச்ச பொண்ணு வர மாதிரி, இல்லை நல்ல அழகான பொண்ணு வர மாதிரி அமைப்பு. ஏன்னா சுக்கிரனும் புதனும் ஒரே சமமா பயணிக்கிறனால. ஸோ நீங்க எதை பத்தி கவலைப்பட தேவையில்லை, திருமணத்தை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஜனனகால ஜாதகம் ஒத்துழைச்சாவே போதுமானது. சரிங்களா? அதே மாதிரி மருத்துவ செலவு, ஸ்கின் டிசீஸ் ரிலேட்டடா, மூச்சு திணறல் சம்பந்தப்பட்ட ஃபிக்ஸ் ரிலேட்டடா, அதாவது ஜனனகால ஜாதகத்தில் புதன் கேது இணைவு இருக்கிறனால அந்த புதன் பாதிக்கப்பட்டவர்கள் ஃபிக்ஸ் ரிலேட்டடான ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், தோல் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி அமைப்புகள் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா மூஞ்சிலே ஏதாவது ஸ்கிராட்ச் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அமைப்புகள் வந்து கொஞ்சம் பாதிக்கிற தன்மை தான். சனி வக்ரமா இருக்கிறனால மூஞ்சில தழும்பு ஏற்படுற மாதிரி அமைப்புகள்லாம் யதார்த்தமா கிடைக்கும். ஸோ இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா பார்த்து என்னங்கிறத சரி பண்ணிக்கோங்க. சரியா? அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, படிப்புல கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்திடுவீங்க, அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஆனால் அந்த விளையாட்டுத்தனம், குசும்புத்தனம் இருக்கும், தேவையில்லாம வாக்குவாதம், சண்டை போட்டுக்கிற தன்மை இருக்கும். நான் தான் அந்த அந்த எப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டி வச்சிருக்கவும் இருக்கும், கட்டி போட்டு இருக்கவும் மாட்டீங்க. சரி ஓட விட்டோம்னு பார்த்தாலும் ரொம்ப ஒரே அடியா ஓடிடுவீங்க. அதுதான் உங்களுக்கு ப்ராப்ளம். ஸோ அதை நீங்க சரி பண்ணிக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. சரிங்களா? மற்றபடி எல்லாருக்குமே ஓரளவுக்கு பரவாயில்ல. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியமும் கைகூடி வரும். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் நல்ல முறையில உங்களுக்கு சக்சஸா கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு புதுசா கடன் வாங்குற சூழ்நிலை நடக்கும். அந்த கடனை வாங்கி ஏதாவது வீடு கட்டுற அமைப்பு, இல்லை வண்டி வாங்குற அமைப்பு, ஹவுசிங் லோன், ஹோம் லோன், அதே மாதிரி மாட்டுக்கு அந்த கால்நடைக்கு கடன் வாங்குறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பு. ஸோ இந்த மாதிரி ரூபத்துக்குலாம் இந்த காலகட்டத்தில் லோன் கிடைக்கும். ஸோ இதை சரியா பயன்படுத்தி சில பேர் பிஸ்னஸே ஆரம்பிக்கலாம். சரிங்களா? ஸோ அதை நீங்க எப்படி பயன்படுத்துமோ பயன்படுத்திக்கிங்க. சரியா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.